இணைப்பில் உள்ளார். அருண், வணக்கம். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. அவரின் நிலை தற்போது என்ன? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். உடல்நலக் குறைவால் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி நேற்று இரவு சென்னையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக மகாபாரதி பதவி வகித்து வருகிறார். இவர் நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுவிட்டு மதியம் முகாமிற்கு சென்றுள்ளார். தொடர்ந்து அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தஞ்சாவூர் தனியார் மருத்துவமனையில் நேற்று சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். பின்னர் மேல் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். பின்னர் அவருக்கு இருதயத்திற்கு செல்லும் ரத்த நாளங்களில் அடைப்புகள் இருப்பதால் ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டுள்ளதாக இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் நலமுடன் இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இரவு பகல் பாராமல் ஓய்வின்றி மாவட்ட வளர்ச்சிக்கும் மக்கள் நலனுக்கும் பாடுபடும் கலெக்டர் மகாபாரதி நலமுடன் திரும்ப அரசு ஊழியர்களும் பொதுமக்களும் பிரார்த்தனை செய்து வருகின்றனர்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அருண் பிரசாத்.
மனிதனாக வாழ்ந்திடு.
மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேல் சிகிச்சைக்காக சென்னை மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி நெஞ்சுவலி காரணமாக மேல் சிகிச்சைக்காக சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதிக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டதன் காரணமாக அவர் மேல் சிகிச்சைக்காக சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதிக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டதன் காரணமாக அவர் மேல் சிகிச்சைக்காக சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.